Thalapathy அறுபத்தொன்பது வெற்றிமாறனுக்கு வாய்ப்பே இல்லையாம். விஜய்யோட தளபதி அறுபத்தொன்பது படத்தை இவர் இயக்கப் போறாரா? தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் கடைசியாக தளபதி அறுபத்தொன்பது படத்தில்தான் நடிக்கப் போகிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெலுங்கு திரையுலகின் முன்னணி தயாரிப்பு நிறுவனமான டிவிவி என்டர்டெயின்மெண்ட் தான் அந்த படத்தை தயாரிக்கப் போவதாக கூறுகின்றனர். ஆனால் இதுவரை யார் இயக்கப் போகிறார் என்கிற எந்தவொரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஆனால் சில இயக்குநர்களை சந்தித்து ரகசியமாக விஜய் தனது அறுபத்தொன்பதாவது படத்துக்கான கதையை கேட்டு வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. ஆரம்பத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் நடிப்பார் என கூறப்பட்டது. ஆனால் தற்போது பிரபல காமெடி நடிகர் தளபதி அறுபத்தொன்பது படத்தை இயக்கப் போவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. The greatest of all time A G S நிறுவனம் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் தளபதி விஜயின் கோட் படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தில் முன்னணி நடிகர்களான பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், ஜெயராம், சினேகா, லைலா உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். சிங்கப்பூர் சலூன் படத்தில் ஆர் ஜே பாலாஜிக்கு ஜோடியாக நடித்த மீனாட்சி சவுத்ரி எக் விஜய்க்கு ஹீரோயினாக நடித்து வருகிறார். தளபதி அறுபத்தொன்பது இயக்குனர் யார்? கார்த்திக் சுப்புராஜ், வெற்றிமாறன் மற்றும் தெலுங்கு திரையுலகின் முன்னணி இயக்குனரான திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் என பல முன்னணி இயக்குனர்களின் பெயர்கள் இதுவரை தளபதி அறுபத்தொன்பது படத்தை இயக்கப் போகும் இயக்குனர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. மேலும் இயக்குனர் எச். வினோத்துக்கும் வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் புதிதாக ஒரு இயக்குனரின் பெயரும் தற்ப.